இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அது ஒரு மெடிக்கல் ஷாப். சந்தடி அதிகமுள்ள அந்த சாலையின் பக்கத்தில் அமைந்துள்ளது அந்த மருந்தகம். சேவையே தனது வாழ்க்கையின் குறிக்கோள் என்பதை சுட்டிக்காட்டும் வண்ணம் அந்த மருந்தகத்தில் ஒரு சிவப்பு விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். இரவு பகல் பாராது மக்களுக்கு சேவை புரிவதால் அந்த மருந்தகத்திற்கு மட்டும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சுமார் முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க வாலிபன் சுந்தர் ஓர் மருந்தாளுநன். தன் பணியில் எப்பொழுதுமே மிக உண்மையுள்ளவனும் மனசாட்சிக்கு பயந்தவனும் மருந்துகளை பற்றிய நல்ல அனுபவம் உள்ளவனுமாயிருந்தான். ஆனால் சில நேரங்களில் மருந்து பெறுமிடத்தில் அமர்ந்தவாறே அரை தூக்கத்தில் ஆழ்ந்து விடுவான். அப்பொழுது மருந்து வாங்க வருவோரின் அவசர நடை சத்தம் கேட்டு விழித்துக் கொள்வான். ஒரு நாள் இரவு மிக நோய்வாய்ப்பட்டிருக்கும் தன் தாய்க்கு மருந்து வாங்க ஒரு சிறுமி மருந்து சீட்டை கொண்டு வந்து சுந்தரிடம் கொடுத்தாள். அரை தூக்கத்தில் ஆழ்ந்திருந்த சுந்தரோ வெறுப்போடு கூட பல்வேறு மருந்து புட்டிகளை எடுத்து வைத்திய நியமத்தின் விகிதாச்சார முறைப்படி கலந்து ஒரு புட்டியில் ஊற்றி புட்டியின் மேல் ஒரு அடையாள சீட்டையும் ஒட்டி அந்த சிறுமியிடம் கொடுத்தான். அதை வாங்கிய அந்த சிறுமி அதிவேகமாக ஓடி மறைந்தாள். அச்சிறுமி சென்றவுடன் பல்வேறு மருந்து புட்டிகளை அதனதன் இடத்தில் எடுத்து வைக்கும் பொழுது சுந்தரை பெரும் பயம் ஆட்கொண்டது. சுந்தர் என்ன காரியம் செய்துவிட்டான்? தப்பிதமான வேறு ஒரு புட்டியையும் எடுத்திருந்தான். மருந்துகளை மருந்தோடு கலப்பதற்கு பதிலாக கொடிய விஷத்தையும் கலந்துவிட்டான். நோயால் படுத்திருக்கும் அந்த தாய் அதை சாப்பிட்டால் மரணம் நிச்சயம். தாங்கொண்ணா துயர் கொண்ட மரணம். சுந்தரால் என்ன செய்ய முடியும்? அந்த சிறுமியையோ அல்லது அவள் வசிக்கும் இடத்தையோ அவன் அறியான். அந்த சிறுமியை மட்டும் இப்போது அவன் கண்டு கொண்டானானால் நன்றாக இருக்கும். தன் மருந்தகத்தை விட்டு இருள் நிறைந்த வீதிக்கு ஓடினான். தன்னால் முடிந்த மட்டும் வலது புறமும் பின் இடது புறமும் ஓடினான், தேடினான். முடிவோ பலனற்று போயிற்று. அநேக வீதிகளின் ஊடாக கடந்த அச்சிறுமியையோ இருள் கவ்விக்கொண்டது. அச்சிறுமியோ வேறு அதிக பரபரப்புடன் காணப்பட்டாள். ஒருவேளை தன் வீட்டை அடைந்த சிறுமி அதே நிமிடத்தில் அந்த விஷத்தை ஊற்றி தன் தாய்க்கு கொடுத்திருந்தாள். சுந்தருக்கு குப்பென்று வியர்த்து கொட்டியது. அவனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. அப்பொழுது தன் கிறிஸ்தவ நண்பன் மறக்க வேண்டாமென சொன்ன திருமறையின் தேவ வாக்கு திடீரென அவன் ஞாபகத்திற்கு வந்தது.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். கடந்த நாட்களில் சுந்தர் தன் கிறிஸ்தவ நண்பனிடம் குதர்க்கமும் கேலியும் செய்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்திருந்தாலும் அவன் நினைவில் நின்ற நீங்காத வேத வாக்கு இதுவே. சுந்தர் தன் மருந்தகத்துக்கு மிக அவசரமாக திரும்பினான். முழங்கால் படியிட்டு தன்னை முற்றுமுடிய தாழ்த்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி வேண்டுதல் செய்தான். இப்பொழுது அவன் எந்த விதமான குதர்க்கமோ கேலியோ செய்யவில்லை. தன்னுடைய தாங்கொண்ணா வேதனையில் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட்டு உதவி செய்யும்படி மன்றாடினான். தன்னுடைய இருதயத்தை முற்றிலுமாக தேவனிடத்தில் ஊற்றி வேண்டுதல் செய்து கொண்டிருக்கும் போது திடீரென கதவு தட்டப்படும் சப்தம் கேட்டு திறந்தான். என்ன ஆச்சரியம்! கண்ணீர் வழிந்தோட உடைந்த மருந்து புட்டியை பிடித்தவாறே தான் அதிவேகமாக ஓடியதால் கீழே விழுந்து மருந்து புட்டியை உடைத்து விட்டதாகவும் தன்னை மன்னிக்கும்படியும் விம்மி அழுது கெஞ்சினாள் அச்சிறுமி. ஆனந்த பெருக்கில் சுந்தர் வேறு ஒரு புது புட்டியை எடுத்து இம்முறை மிக கவனத்தோடு நிரப்பி அனுப்பினான். தான் அதிக நாட்களாக புறக்கணித்து வந்த தேவனின் ஒப்பற்ற பரிகாரத்துக்கு எவ்வளவும் தகுதியற்றவன் என்று தன்னை நொந்து கொண்டான். சுந்தர் தன் கண்களை மூடின பொழுதோ அவன் உள்ளத்து உரைத்திருந்த சகல அசுத்தத்தையும் புத்தியில் புதைந்திருந்த துர்ச்சிந்தை யாவையும் கண்டான். தன் பாவங்களுக்காக மனம் வருந்தி என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றிக்கொள்ளும் என்று வேண்டுதல் செய்தான். அக்கணமே அவன் ஆண்டவராகிய இயேசுவின் பிள்ளையாக மாறினான். இப்பொழுது சுந்தர் அதிக சந்தோஷம் உள்ளவனாகவும் உண்மையுள்ள தேவனுக்கு நன்றியுள்ளவனாகவும் காணப்பட்டான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, சுந்தர் எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்து விடுதலை பெற்றான் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை அவருடைய அன்பான அழைப்பை தொடர்ந்து புறக்கணித்திருந்தால் சுந்தரின் முடிவு எப்படி இருந்திருக்கும்? ஆண்டவர் உம்மை பார்த்து இப்பொழுது வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார். உமக்கு மெய் வருத்தம் உண்டா? சுந்தருக்கு ஏற்பட்ட ஆபத்தை போல நீங்கள் ஈடுபட்டிருக்கும் எப்பொறுப்பிலும் இவ்வித நிர்பந்தமான நிலைமைகள் இருக்கலாம். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று தேவன் கூறுகிறார். தேவன் தமது கையை மிகுந்த ஆவலோடும் அன்போடும் நீட்டிக் கொண்டிருக்கிறார். உருகி அழைக்க உமக்கு மனம் இல்லையா? உருகி அழைத்தால் உமக்கேது துயரம்? வருந்தும் மனமே ஒளி வீசும் ஆலயம் என்பதை மறவாதிருங்கள். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அழைப்பிற்கு இணங்கி ஓடி வாருங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று தேவன் கூறுகிறார். ஒருவேளை இந்த தேவ அழைப்பின் சத்தத்திற்கு நீங்கள் செவி சாய்க்காது போனால் நிலைமை என்னவாகும்? இன்றே கிறிஸ்துவுக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே அப்பா, ஆபத்து வேளைகளிலே அப்பா நீர் மாத்திரம் ஆண்டவரே துணை ராஜா. ஸ்தோத்திர ஆண்டவரே. இது கர்த்தாவே ஸ்தோத்திர ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொண்டு ஆண்டவரை உணர்ந்து கொண்டு அப்பா அதுக்கு கீழ்ப்படிந்து ஓடி வரக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.